Hi friends, இங்கே பாருங்கள், எங்கள் தெருவிலெல்லாம் தீபம் ஏற்றிட்டாங்க. எங்கள் வீட்டை தவிர பாக்கி எல்லார் வீட்லேயும் சூப்பராக இருக்கிறது. ம் வாங்க. இதுதான் எங்கள் தெருவு, நல்லா பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் அம்மா அங்கேயும் கண்ணாடி போட்டு நிற்குதடி. ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். சூப்பராக கொண்டாடுங்க. எங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுங்கிறது பார்க்கலாமா? வாங்க. கதம்பம் சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் வந்து பாவக்காய், இந்த பூண்டு ஊறுகாய் நான் இன்னைக்கு வாங்கிட்டு வந்து வர முதலையே. இந்த ஊறுகாய் வந்து எவ்வளோ தெரியுமா? ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஒன்று வாங்கினா ஒன்று free, buy one get one free. இந்த ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வரேன். Okay, bye.